அகலிகை சாப விமோசனம். படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் தனது படைப்புகளிலேயே மிகவும் அழகான ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவளே அகலிகை. அகலிகை திருமணம் செய்து கொள்ளும் வயதை அடைந்த போது பிரம்மா அவளை தவ வலிமை கொண்ட கௌதம முனிவருக்கு மணம் முடித்து வைத்தார். அகலிகை தன் கணவர் மீது அளவற்ற பக்தியும் அன்பும் கொண்டு வாழ்ந்து வந்தாள். இந்திரன் தேவர்களின் தலைவன் அகலிகையின் அழகைக் கண்டு மோகித்தான். அவளை அடைய சதித்திட்டம் தீட்டினான். ஒரு நாள் அதிகாலையில் கௌதம முனிவர் ஆற்றுக்கு நீராடச் சென்றிருந்த நேரம் இந்திரன் கௌதம முனிவர் வேடமிட்டு அகலிகையின் குடிலுக்குச் சென்றான். அகலிகை தன் கணவர் என நினைத்து இந்திரனை வரவேற்றாள். கௌதம முனிவர் ஆற்றில் நீராடிக் கொண்டிருந்த போது சேவலின் கூவல் வழக்கத்திற்கு மாறாக ஒலித்தது. இது அதிகாலை அல்ல என்பதை உணர்ந்த முனிவர் ஒருமுறை சந்தேகித்து திரும்பி வீட்டிற்கு விரைந்தார். அங்கே இந்திரன் தன் வேஷம் கலைந்து நிற்பதைக் கண்டார். தன் மனைவி இந்திரனால் ஏமாற்றப்பட்டதை அறிந்த முனிவர் கோபத்தின் உச்சிக்குச் சென்றார். உன் உள்ளம் தூயதாக இருந்தாலும் அறியாமல் செய்த பிழையால் நீ ஒரு கல்லாக கிடப்பாய். தசரத மைந்தன் இராமன் உன் ஆசிரமத்திற்கு வரும்போது அவனது திருப்பாதம் பட்டு உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று சபித்தார். மேலும் இந்திரனுக்கு ஆயிரம் கண்ணுடையவன் என்ற சாபத்தையும் கொடுத்தார். அது பின்னர் ஆயிரம் யோனிகளாக மாறி சிவபெருமானின் அருளால் மீண்டும் கண்களாக மாறியது. அகலிகை கல்லாக மாறி கௌதம முனிவரின் ஆசிரமத்திலேயே பல ஆண்டுகள் கிடந்தான். பின்னர் விசுவாமித்திர முனிவருடன் மிதிலைக்குச் சென்ற இராமனும் இலக்குவனும் கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். விசுவாமித்திரர் அகலிகையின் கதையை இராமனுக்கு எடுத்துரைத்தார். இராமன் கல்லாக கிடந்த அகலிகையின் மீது தனது திருப்பாதம் படச் செய்தான். இராமனின் திருப்பாதம் பட்டதும் அகலிகை மீண்டும் தன் சுய உருவம் பெற்று சாப விமோசனம் அடைந்தாள். அவள் இராமனை வணங்கி தன் கணவர் கௌதம முனிவருடன் இணைந்து வாழ்ந்தாள்.